Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கு போர்க்களம் சிரியா நோக்கி மறுபடியும் சூழ் கொண்ட மேகமாக திசை திரும்பி இருக்கின்றது. சிரியாவினுடைய அலிப்போ நகரத்தின் விமான நிலையத்தை ஆயுததாரிகள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழு அந்த விமான நிலையத்தில் இருந்து வெளியேறி இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினும் துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகனும் இது குறித்து மிகுந்த கவலையுடன் பேசியிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் இது நடைபெற்றுவிட்டது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவரும் ஈரான் நாடும் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டுக்கு உதவியாகவே களத்தில் நின்றவர்கள், நின்று கொண்டும் இருப்பவர்கள். ஆனால் துருக்கிய அதிபர் அவர்களுடைய அணியை சேர்ந்தவர் அல்ல. அவர் தன்னுடைய நாட்டில் இருந்து அலிப்போ நகர பக்கமாக மலைகளை தாண்டி ஆயுத குழுக்களை ஏவி விடுவதில் அவர் முக்கியமான பாத்திரம் வகித்துக் கொண்டிருந்தார். எனவே அவர் எதிரணியில் இருந்தார். இப்பொழுது இந்த இரண்டு பேரையும் மீறி, இருதரப்பு கரங்களையும் மீறி விவகாரம் தலைக்கு மேல் வெள்ளம் போனது போல சென்று விட்டது. அலிப்போ நகரத்தில் மட்டும் அல்ல, இட்லிப் நகரத்தில் தாக்குதல் நடைபெறுகின்றது. தலைநகர் வரை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் ஆயுததாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களை வீழ்த்துவது எப்படி? ரஷ்ய அதிபருடன் நேரடியாக பேசியதன் பின்னதாக சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் உடனடியாக ஈராக்கினுடைய பிரதமர் கூடவே அரபு எமிரேட்ஸினுடைய தலைவர்களுடன் பேசி தமக்கு வேண்டிய ஆதரவை தர வேண்டும் என்றும் தங்களுடைய நாட்டினுடைய ஆழ்புல பரப்பை மீட்டெடுப்பதற்கான போரை தாங்கள் நடத்த வேண்டும் என்றும் பின்வாங்கிய சிரிய படைகள் இப்பொழுது தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் சிரிய படைகள் நினைப்பதை போல விவகாரம் இலகுவானது அல்ல. அங்கு களத்தில் நிற்பவர்கள் பெருந்தொகையான ஆயுததாரிகளாக இருக்கின்றார்கள். இந்த ஜிகாத் அமைப்பு ஒன்று அல்ல, பல இடங்களில் இருந்து குழுமி இருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு போர் அங்கு போராக நடைபெற்றுக் கொண்டிருக்க இங்கு பயிற்சி களமாக இது மாறி இருக்கின்றது. எட்டு ஆண்டு காலமாக அமைதியாக இருந்த சிரியா தீப்பற்றி இருப்பதானது ரஷ்யாவோ மேற்கு நாடுகளோ நினைப்பதை போல மத்திய கிழக்கை ஆயுததாரிகளிடமிருந்து மீட்டுவிட முடியாது என்பதும் அது களம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதும் இப்பொழுது கள நிலவரமாக இருக்கின்றது. பிரிட்டனினுடைய எம் ஐ ஆர் உளவு பிரிவு தலைவர் ரிச்சர்ட் மோர் சற்று முன்னர் கருத்துரைக்கின்ற பொழுது தான் தன்னுடைய முப்பத்தி ஏழு வருட உளவு பிரிவு சேவையிலே இது போன்ற ஒரு மோசமான உலகத்தை தான் காணவில்லை என்றும் இந்த உலகம் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் இருந்ததை விட படுமோசமான ஒரு நிலையும் மனிதத்தன்மையற்ற இடத்தையும் நோக்கி சென்றிருப்பதாக கூறியிருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலும் அழிவுகளும் இதற்கு உதாரணம். லெபனானில் நடத்தப்பட்ட தாக்குதல் இரண்டாவது உதாரணம். இதுபோல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதல்கள் எல்லாமே போருக்கென்று ஒரு விதி இருக்கின்றது, போருக்கென்று ஒரு மனித நியாயம் இருக்கின்றது. போர்க்களம் என்பது கூட விதிகளுக்கு உட்பட்ட ஆட்டம் தான் என்பதை மறந்து எதையுமே செய்யலாம், வெற்றி ஒன்று மட்டுமே முக்கியமானது. வெற்றி பெற்றால் பொய்யையும் புரளிகளையும் கிளப்பி புதிய வரலாற்றை எழுதி முடிக்கலாம், இதுவரை எழுதப்பட்ட வரலாறு போல என்பதனால் வரலாறே இவர்களுக்கு தவறாக வழிகாட்டி இருப்பதை அவர் சொல்ல வருவதை நம்மால் புரிந்துணர முடிகின்றது. இந்த நிலையில் வடகொரியாவும் ரஷ்யாவும் மேலும் பரவலான முறையில் சேர்ந்து இயங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றன. வடகொரியாவிற்கு இப்பொழுது ரஷ்யாவினுடைய படைத்துறை அமைச்சர் விஜயம் செய்திருக்கின்றார். அவரை வடகொரியாவினுடைய படைத்துறை அமைச்சர் வரவேற்றிருக்கின்றார். இருவரும் அடுத்த கட்டம் குறித்த உரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது புதியதொரு பரிமாணமாக இருக்கின்றது. இப்பொழுது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆயுததாரிகள் இட்லிப் நகரமும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் என்று கூறுகின்றார்கள். ஹோம்ஸ் என்கின்ற நகரத்தில் இருந்து அவர்கள் வெளியேறி இருப்பதாகவும் சிரிய அதிபரனுடைய படைகள் சிறிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை அலிப்போ நகரத்தில் இருந்த போலீஸ் நிலையங்கள் எல்லாம் மூடப்பட்டு அனைத்து போலீசாரும் அந்த இடத்தை விட்டு தலைதெறிக்க ஓடியிருக்கின்றார்கள். இது சிரியாவினுடைய இரண்டாவது பெரிய நகரம் என்பதும் வடமேற்கு அலிப்போ நகரத்தில் பெருந்தொகையான இடம் ஆயுததாரிகளின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் சுனி முஸ்லிம் பிரிவை சேர்ந்த ஹயத் தஹீர் அல் ஜாம் என்கின்ற குழுவினராகும். சிரிய அதிபர் பாசாட் சியா முஸ்லிம் பிரிவை சேர்ந்தவர். இவருக்கு சியா முஸ்லிம் நாடுகள் ஆதரவாக இருக்கின்றது. ஆனால் சிரியாவில் பெரும்பான்மை மக்கள் சுனி முஸ்லிம்களாக இருக்க சிறுபான்மை மக்களை கொண்ட ஆசாட்டினுடைய குழுவினர் ஆட்சி கட்டிலில் இருப்பதனால் இந்த போராட்டம் வெடித்திருக்கின்றது. இந்த போர்க்களமானது இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்க்களங்களில் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்த போகின்றது என்பது கேள்வி. இந்த போர்க்களம் சொல்லி இருக்கின்ற செய்தி, சிரியாவிற்குள் இந்த போர் ஆரம்பிக்குமாக இருந்தால் நிச்சயமாக சிரியாவில் அடக்குவார்களாக இருந்தால் இன்னொரு புதிய நாட்டில் அது ஆரம்பிக்க போகின்றது. எனவே மத்திய கிழக்கில் எந்த நாடுமே தப்பி பிழைக்க முடியாத அளவிற்கு இது அங்கும் இங்குமாக சதுரங்க பலகையாக ஆட்டம் காட்ட போகின்றது. இதை விரட்டி கொண்டு செல்வதானது மலையை கெல்லி எலியை பிடித்த கதையாக முடிய போகின்றது. இதுதான் இந்த போர்க்களத்தினுடைய இதுவரையான மதிப்பீடாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.